மிஸ்டர் மண்புழு நேர்களுக்கு அன்பான இனிய தைத்திருந்தால் நல்வாழ்த்துக்களுங்க எங்களோட டீம் சார்பாக வந்து நாங்கள் உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிவிட்டோம் இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காளான் பனை வந்து நம்ம இது வரைக்கும் காட்டலை காளான் விதைகள் எப்படி தயாரிப்பாங்கன்றது நம்ம காட்டல இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலகோட்டில் பக்கம் ஸ்டால் ஒன் மஷ்ரூம் ஃபார்முக்கு வந்து வந்திருக்கோம் இங்கே வந்து சீட்ஸ் வந்து அவைலபுளாக இருக்குது நம்ம எல்லாமே வந்து நண்பர்களை கேட்கலாம் நம்ம கேட்டு அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம் மறக்காம மறக்காமல் ஸ்கிப் பண்ணால் பார்த்திங்கன்னா தான் உங்களுக்கு இந்த அக்ரிகல்ச்சர் ஃபார் அக்ரிகல்ச்சர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலான விவசாயத்தை வந்து நீங்கள் வந்து பயிரிட்டு நல்லா லாபத்தை வந்து ஈட்ட முடியும் சரிங்களா நம்ம நண்பர்கிட்டே பேசுகிறோம் நம்ம திரு வீராவர்கிட்டயே கேட்கலாம் நம்மளோட டிஷ்யூ கல்ச்சர் மூலயமா எப்படி அந்த காலம் வந்து உற்பத்தி ஆகுது இது வந்து எத்தனை நாள் இருக்கிறது வேண்டியது இல்லை எவ்வளோ நாள் இருந்தால் நம்ம வந்து நம்மளோட ஃபார்முக்கு வந்து நல்லா ஹீலிங் வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம திரு வீரா கேட்கலாம் வணக்கம் வீரா நல்லா இருக்கீங்களா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாள் பொங்கல் வீராங்கல் ரொம்ப ரொம்ப நன்றி நம்ம நேரலுக்கு வந்து மிஸ்டர் மண்புழு வந்து வந்திருக்கும் நீங்கள் வந்து பிகாம் படிச்சுக்கிட்டுதான் கேள்விப்பட்டேன் நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி வேற வந்து நீங்கள் லேபில் வச்சு இருக்கீங்க அப்படின்ற விஷயத்த வந்து மக்கள்கிட்ட சொல்லுங்கள் உன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா இந்த விதையை வந்து நம்ம எத்தினாடுகளும் வந்து நம்ம பயிரிடலாம் அதாவது பயிரிடலாம்னா ஷெட்டில் போய் வைக்கலாம் செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லுங்கள் இந்த விதைகளோட ப்ராசஸ் வந்து என்னன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா மக்கள் ஆர்வமாக பார்ப்பாங்க இல்லாத வந்து உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டால் பண்ணிக்கொடுங்க பண்ணி கொடுங்க சரிங்களா வணக்கங்க என்னோடய பேர் வீரா பாலக்கோட்டு தலைவலி புதூரில் என்னோட மஸ்ரூம் ஃபார்ம் இருக்குது என்னோடய ஃபார்ம் நேம் பார்த்திங்கன்னா சார்வன் மஸ்ரூம் கடந்த ஒரு மூணு வருஷமாக நான் காளான் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கேன் ஒரு ஆறு மாத கால வந்து காளான் வெதையும் எனக்கான வெதையும் நானே உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறத உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கேன் காளான் வந்து நம்ம வெளியில் விற்பனைக்கு கொடுக்குறேன் அதே இப்போ வந்து நான் என்னோடய தேவைக்காக மட்டும் நான் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கேன் சரிங்களா இப்போ நம்ம காளான் இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காளான்றது ஒரு பூஞ்சை வகையாக சார்ந்தது பூஞ்சை தான் அந்த பூஞ்சை எப்படி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் உருவாக்கி அது எப்படி வைக்கோலுக்கு கடத்துகிறோம் அப்படின்றது தான் காலான் வளர்ப்பே இருக்கு அதில் மூலயமா தான் ஈடு எடுக்க முடியும் நம்ம முத முதல்ல காளான் வளர்த்துறதுக்கு இது என்ன பண்ணுங்க காளான் ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு இந்த காளான் விதை ஒன்று காளான் வளர்ப்பு ஒன்று காளான் விதை உற்பத்தி காளான் உற்பத்தி ஒன்று அது காளான் நிறைய பணியாளர் பார்த்திங்கன்னா காலம் மட்டும் பண்ணுவாங்க விதை வந்து வெளியில் தான் வாங்கி பண்ணுவாங்க அதனால பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த விதையில் வந்து போதுமான குவாலிட்டி தரம் இருக்குமான்றத ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது அது மட்டும் இல்லாமல் அந்த அவங்களுக்கு உற்பத்தி செலவு அதிகமாகுது காலானுடைய உற்பத்தி செலவு அதிகமாகுது செலவு அதிகமாகிறதுனால அவங்களுக்கு லாபம் குறையுது சரிங்களா அதனால் விதையை நாமளே உற்பத்தி பண்ணிக்கணும் செலவு கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும் சரிங்களா அதுக்காக நான் வந்து காளான் மதியை வந்து உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்குது இப்போ முதல் முதல்ல நம்ம காளான் மதியை உற்பத்தி பண்ணணும் என்ன தேவைன்னா இந்த மாதிரி ஒரு லேப் தேவை சரிங்களா நம்ம வெளியே போகணும் வச்சு உற்பத்தி பண்ண முடியாது லேபில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம காளான் திசு மூலியம் காலம் திசு கழிச்சு சொல்லுவாங்க அது மூலியமாக தான் நான் காலம் ஒன்று வளர்த்துட்டு இருக்கேன் ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் டியூப் எடுத்துக்கணும் டெஸ்ட் டியூப்பில் இந்த மாதிரி லிக்விடு ஒன்று இருக்கும் பிடிஏன்னு சொல்லுவாங்க இதில் என்ன இருக்குன்னா பொட்ட டெக்ஸ்டைல்ஸ் டெக்ஸ்டை இது வந்து ஆட்டோ ப்ரூவ் பண்ணி லேபுக்குள்ளே வச்சு இதுக்குள்ள வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா காளான் திசு காளான் வந்து சின்னதாக ஒரு திசு கட் பண்ணி இதில் போடுறோம் இந்த திசு இது போட்டதும் ஒரு பதினைஞ்சி டு இருபது நாளில் பார்த்தீங்கன்னா இந்த திசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்யூரா ஒயிட் ஆயிருதுங்களா இந்த மாதிரி ஒயிட் ஆயிருது இதுதான் பூஞ்சை சரிங்களா பூஞ்சை வந்து நீங்க உருவாக்கி ஆமா பூஞ்சையை தான் உருவாக்குறோம் ஃபஸ்ட்டு அந்த டிசில வந்து காளான் பூஞ்சையை உருவாக்குறோம் ஓகேங்களா ஓகே இந்த பூஞ்சையை எடுத்து நாங்க அப்படியே காளான் பெட்டுக்கு போட முடியாது சரிங்களா அது இதை வந்து இதுல இருந்து வேற ஒன்றுத்துக்கு கடத்துரும் அதுதான் இந்த மாதிரி ஸ்கோலோ ஃபேக் நார்மலா நம்ம கையில விளைவிக்கூட வெள்ளம் இதை ஆட்டோ பில் வந்து பதப்படுத்தி தான் நம்ம இது இந்த திசை வந்து எடுத்து போகணும் டேரக்டா போட முடியாது இதுக்கு வந்து இதை வந்து நம்ம பாயில் பண்ணி ஆட்டோ பில்லோ பண்ணி அதுக்கப்புறம் லேபுக்குள்ள வச்சுதான் இதை டிரான்ஸ்பர் பண்ணும் சரிங்களா இந்த ட்யூப் இந்த ட்யூப் எடுத்து இந்த இதுக்குள்ளே போடுறோம் சோள பேக்கெட் குள்ளே போடுறோம் சரிங்களா இது வளர்த்ததுக்கு இதுவும் பதினஞ்சு நாள் ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் ஆகும் சரிங்களா நல்லா வளரத்துக்கு இது பார்த்தீங்கன்னா நேற்று தான் நான் வந்து இனாகுலேஷன் பண்ணி வச்சுருக்கேன் இது வளர்ந்து இது வளர்ந்தது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி பியூர் ஒயிட்டாக ஆகிடும் எதுங்களா அந்த பூஞ்சை அந்த பூஞ்சை தான் இதில் வந்து நம்ம ஒயிட்டாக இருக்கணும் ஓகே இந்த டேட் இருபத்தி தேதி போட்டிருக்கேன் நல்லா ஒயிட் ஆகிருக்கு இதுக்கு பேர் எம்எஸ்ன்னு சொல்லுவாங்க அதை மதர்ஸ் ஸ்பாண்ட்

இந்த பாக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேக்கெட்டுக்கு மாத்திரும் இந்த மாதிரி எப்பொன்னு பாக்கெட்டாக எட்டு பேக்கெட்டுக்கு மாத்திரம் ஒரு பாக்கெட்டை எடுத்து எட்டு பேக்கெட் பிரித்து பிரிச்சு போடுறோம் அந்த பூஞ்சியோட வளர்ச்சி இதுல இருக்கிற கொஞ்சம் பூஞ்சி இந்த இது எல்லாத்தையுமே பிடிச்சிரும் ஓ இதை வந்து எட்ட பிரிச்சு எட்டு பேக்கெட் போடும் போது எல்லாத்தையும் பிரிச்சுக்கும் சரிங்களா அதுக்கப்புறம் தான் அதை எடுத்து நம்ம வந்து காலம் பெட்டு போக அதை நான் பயன்படுத்திக்கலாம் இந்த கொஞ்சம் வந்து பாசி பிடிச்சா அப்படியே பரவிட்டே போகுதுங்க பாத்தீங்களா அந்த மாதிரிங்களா அது இல்ல இது வந்து பூஞ்சைன்றது இது இருக்கிற இடத்துல வந்து எல்லாமே ஒன்னு சார்ந்து வளரக்கூடியது இதுல எதுவுமே இல்லையா மத்த பூஞ்சை எதுவும் இல்லாத போது இந்த பூஞ்சை இருக்கும் போது அது பிடிச்சிக்கும் ஓ அது எல்லாமே பிடிச்சி வளர அதோட தனித்திரமே அதுதான் ஆஹ் ஆமாங்க ஆனால் இப்போ இன்னொரு சந்தேகம் ஒன்று கேட்கலாமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோளத்தில் வந்து எந்தெந்த வகை சோளத்தில் வந்து நம்ம நீங்கள் இந்த மாதிரி டிஷ்யூ கல்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காளான் விதை உற்பத்தின்றது சோளத்தில் மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்றது இல்லைங்க அது வந்து நம்ம நெல் கோதுமை அந்த மாதிரி எது எந்த ஒரு தானியாச்சும் நம்ம பண்ணலாம் சரிங்களா சோளம் வந்து நம்ம இது வந்து பெஸ்ட்டாக இருக்குது ஏன்னா இது வந்து பெஸ்ட்டு இது வந்து தொற்று நீக்கம் பண்ணணும் காளானம் பொறுத்த வரைக்கும் காலான நிறைய பொறுத்த வரைக்கும் எது செஞ்சாலும் தொற்று நீக்கம் பண்ணி இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாம் எல்லாமே கில் பண்ணிட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும் அந்த மாதிரி இது வந்து நமக்கு எல்லாத்தாலும் பரவாயில்ல நம்ம ஏரியாவில் கிடைக்கிறதுனாலையும் இதில் வந்து மற்றது கம்பேர் பண்ணுறமோது இதில் வந்து நல்லா இருக்கிறதுனாலையும் நமக்கு ஒர்க்

இப்போ இந்த மதர்ஸ் பானை வந்து எடுத்து நம்ம இந்த பேக்கெட்டில் போட்டுக்கப்புறம் இந்த பூஞ்சை வளரக்கூடிய இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லூ முப்பது டிகிரிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ சரிங்களா இருபத்தஞ்சி டு முப்பது டிகிரி இதுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து நம்ம மெயின்டைன் பண்ண அவசியம் இல்லை நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கலாம் ஆனால் ரூ இதைக்கு வந்து டெம்பரேச்சரை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை டெம்பரேஜர் இறப்போதும் எதுவுமே மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை காலானுக்கு கண்டிப்பாக மெயின்டெயின் பண்ண ஆனால் நான் ஒரு விஷயம் வந்து சிறப்பான விஷயம் வந்து நான் என்ன கேள்விப்பட்டேன்னா இது வந்து சோளத்தில் மட்டும் தான் பண்ண முடியும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் என்னோட கேள்விதான் அது ஏன்னா நான் வந்து ஒரு மூணு மாதம் ட்ரைனிங் மாதிரி போனேன் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோளம் மட்டும் தான் இது போனால் விதையில உடைச்சு பெட்டு கட்டணும் ஆரம்பித்தோம் ஆனால் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படித்த படித்தாருன்றதை வந்து நிரூபித்தீங்க எப்படின்னு நான் சொல்ல வேணா நெல்லில் பண்ணலாம் கோதுமையில பண்ணலாம்னு சொன்னீங்க இல்லைங்களா கோதுமையும் வந்து அந்த சோளம் மாதிரி தான் சூடு இருக்கும் கூலிங்கும் இருக்கும் அந்த இதில் அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு விஷயத்த வந்து நம்ம மக்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்கீங்க ஆமா இதில் வேற என்னன்னா இருக்குது விதையில் விதையில பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு வெரைட்டி பண்ணிட்டு இருக்கேங்க ஒன்று வந்து அச்சுன்னு ஒன்று சொல்லுவாங்க இதுதான் அச்சு விதை ஒன்னொன்னு பார்த்தீங்கன்னா பியப்புன்னு சொல்லுவாங்க இது ரெண்டுத்துக்கு என்ன விஷயம்னா காளான் வந்து ஒன்று ப்யூர் ஒயிட்டாக வரும் அச்சுன்றது லைட்டாக சாம்பல் நிறத்தில் வரும் பத்தி கிரே கலர் வரும் அவ்வளவுதாங்க அது ரெண்டுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் காளானும் பண்ணிட்டு இருக்கும் இல்லைங்க காளான் விதையோட காளான் விதையில காளான் டேஸ்ட்டு வந்து எந்த விதத்துலயும் மாறாதுங்க மாறாதுங்க காளானோட விதைக்கும் டேஸ்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க காளான் ரகம் இருக்கு இல்லைங்களா அந்த ரகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சரிங்களா இந்த காளான் வந்து நம்ம எந்த பண்ணலாங்க இப்போ காளான் வளர்ப்பு பார்த்தீங்கன்னா வைக்கோல் வச்சு காளான் முளக்கிறோம் அதே மாதிரி வேற இதுவும் வச்சு நம்ம காளான் வளர்க்கலாம் வைக்கோல் ஆரிய நம்ம ஏரியாவில் ஆரியத்தாள கிடைக்கும் அது வேற தட்டு அந்த மாதிரி வச்சு போகலாம் ஆனா அதெல்லாம் நம்ம ஒர்க் பண்றதுக்கு கவரில் போட்டா கவரு ஓல்ஸ் ஓட்ட அப்புறம் எல்லா எல்லாத்தாலும் கிடைக்குது எளிமையாக கிடைக்குது அதில் ஈல்டும் நல்லா இருக்குது அதனால அதை அதிகப்படியாக பயன்படுத்தி பண்ணுறோம் அதே தவிர வேற ஒரு தாள்களை வச்சும் வேற ஒரு இதை வச்சு நம்ம காலன் வளர்க்கலாம் அதே மாதிரி தான் காலான் விதையும் பார்த்தீங்கன்னா சோளம்ன்றது கம்பல்சரி இல்லை சோளம் தவிர எந்த தானியங்களை வச்சிங்கன்னா காலான் விதையும் பண்ணலாம் சரிங்களா டைமிங் வந்து எத்தனை நாள் எத்தனை நாள் வரைக்கும் ஈடு பண்ணிக்கலாம் ஆ இது பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுவையா வெத்த ஒரு பதினஞ்சு நாள் ஆயிரும் நம்ம இது வந்து இந்த மதர்ஸ் ஸ்பான்ல எடுத்து போட்டு டிரான்ஸ்பர் பண்ணுறது பதினைஞ்சு நாள் ஆகும் இது பார்த்தீங்கன்னா லைட்டாக இப்போ சோளம் சோளமாக தெரத்து பார்த்தீங்களா இது எல்லாமே பியூரா ஒயிட்டாகும் ஆமாம் பூஞ்சை பிடிச்சிரும் பூரா எப்படி பூஞ்சை பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி எல்லாமே பூஞ்சை பிடிச்சிருக்கோம் அதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும் மைஸ்லீன் ரெட்ணும் ஆகும் சரிங்களா அதுக்கப்புறம் வந்து நம்ம காளான் விதைக்காக காளான் விதை ரெடியாகிடுச்சு சாயாச்சுன்னா தான் அதை வந்து காளான் போயிட்டு போட்டுருக்கோம் சரிங்களா ஒரு குறைந்தது ஒரு பதிமூணு பதினஞ்சு நாள் கழிச்சு யூஸ் பண்ணணும் சரிங்களா நீங்கள் அதே மாதிரி இப்போ நீங்கள் பதிமூணு டு பதினஞ்சு நாள் வாங்கிட்டு போயிட்டு வந்து வச்சு யூஸ் பண்ணலாம்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது வந்து எத்தனை நாள் வந்து விவசாயம் வந்து வாங்கிட்டு எவ்வளோ நம்ம வச்சு தாங்கும்

ஒரு மாதத்துக்குள்ளே யூஸ் பண்ணிக்கினா நல்லா ஹீல்டு நல்லாயிருக்கும் டைமிங்க்கு காலம் வரும் அந்த டேட்னா அந்த டேட்டில் காலம் வரும் அதுக்கப்புறமும் பயன்படுத்த பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுல கொஞ்சம் நம்ம மகசூல் அடி வாங்கணும் மகசூல் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால அது பண்ண தெரியும் ஆனால் இப்போ ஒரு பாக்கெட் வந்து நம்ம வாங்க வச்சோம்ல அது வந்து எத்தனை பெட்டுக்குள்ளே நம்ம பண்ணலாம்

அந்த சைஸ்க்கு எவ்வளவு விதை போடணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும் அதுக்கேற்ற மாதிரி அவங்க பண்ணிக்கிறாங்க அஞ்சு டூ ஆறு ரூபா நாலு ரூங்க அதை நம்ம கரெக்டாக பண்ண முடியும் ஓகேண்ணா ஆனால் இவ்வளோ நாள் வந்து எங்களுக்காக வந்து டைம் ஒதுக்கி நீங்க பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றினா இப்போ வந்து இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா இந்த விதையை வந்து நம்ம போடவே இல்லை ஏன்னா நம்மளோட மண் நம்மளோட மக்கள்ன்ற தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம் மண்ணின் நண்பன் மண்புழு வந்து நம்ம எல்லாமே போடணும் அப்படின்றனால நம்மளுக்கு ஒரு விவசாயிகளோட ரிலேட்டடாக அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா படித்த இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாததான் இருக்காங்க இந்த மாதிரி விஷயம்னால் அவங்க பசங்க பண்ணலாமா ஏன்னா நீங்களும் படிச்சுட்டு தான் பண்ணிட்டு இருக்கீங்க இது மாதிரி அவங்களுக்கு இடம் தான் நம்ம பண்ணிக்கலாம் ஆ பண்ணலாங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு நல்ல ட்ரைனிங் போகணுங்க இது எடுத்தோடனும் நம்ம செய்யணுன்னா நமக்கு வந்து ஃபெயிலியர் தான் முடியும் இதை பற்றி க நாலேஜ் இருக்கணும் கலனா என்ன அது எப்படி வளருது அது எந்த மாதிரி சிஸ்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கிட்டு சரியான முயற்சியும் பயிற்சியும் எடுத்துக்கிட்டு பண்ணலாங்க ஆனால் நான் எனக்கு வந்தோடனே உங்களுக்கு பிடிச்ச காரணம் என்னென்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளை வந்து விவசாயம் வந்து பிடிக்க வைக்கணும் அந்த அட்ராக்டிவ் வந்து என்ன கிடைச்சிச்சுன்னா லேபுன்னு சொல்லி கதவு திறந்து காமிச்சிங்க இல்லைங்களா இந்த சின்ன இடத்துல லேபை போட்டு கண்டிப்பா பண்ணலாம் ஏன்னா வந்து எந் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன இடமா தான் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி நீங்க காமிச்சிட்டிங்க ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய இடம் வேணும்ன்ற மாதிரி காட்டுவாங்க ஒரு சில ஒரு சில டைம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பெருசாக தான் பண்ணுவேன் அப்படி வந்து நீங்க சொல்லாத கீழே வந்து அழகாக மாடி படிக்கிற அடியில் வந்து எல்லாமே வந்து கவரேஜ் பண்ணி கீழே டைல்ஸ் போட்டு அழகாக பிரமாதமாக எந்த ஒரு நோயும் வராத மாதிரி போட்டு பண்ணிட்டுருக்கீங்கன்னா ரொம்ப பண்ணுங்க இது வந்து சிறந்த முறையில் பண்ணிகிட்டு இருக்கீங்க இன்னும் நல்ல வல்ல சீடு வந்து எல்லாம் நிறைய விவசாயிகளுக்கு கொடுக்க பாருங்க உங்களுக்கு சுற்றி இருக்கிற பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு குட்டி விற்கிறதுன்னு என்னென்னு சொல்லி சொல்லிக் கொடுங்க ரொம்ப இதாக அதே வந்து பாஸ் பண்ணுங்கள் ரொம்ப நன்றிண்ணா நம்ம இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேர்களை பெட்டுக்கு வந்து பார்ட் டூ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பெட்டுன்னா என்ன அது வைக்கு வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறது அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கலாம் மறக்காமல் அந்த வீடியோக்கும் வாங்க சரிங்களா